இந்தியாவின் ஒற்றை வெளியுறவுக் கொள்கை பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒருவருக்கொருவர் விலக்கி வைப்பதாக இருக்க வேண்டும் என்பது முக்கியம். இதை பற்றிய புரிதல் உள்ள எவரிடமும் கேட்கலாம். இது இந்தியா செய்ய வேண்டிய அடிப்படையான விஷயம். ஆனால் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? நீங்கள் அவர்களை ஒன்றாக இணைத்துள்ளீர்கள். இன்று யாரும் எந்தவித மாயையிலும் இருக்க வேண்டாம். நமக்கு முன் திரண்டிருக்கும் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நம் முன் நிற்கும் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். குறைவாக எண்ணிவிடாதீர்கள். நீங்கள் பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒன்றாக இணைத்துள்ளீர்கள். இது இந்திய மக்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய குற்றம். சீனாவுக்கு ஒரு தெளிவான பார்வை உள்ளது. சீனாவுக்கு ஒரு திட்டம் உள்ளது என்பதில் எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. சீனாவுக்கு ஒரு திட்டம் உள்ளது. நாம் அனைவரும் தேசியவாதிகள். எனவே என்ன நடக்கிறது என்பதை எந்த சந்தேகமும் இல்லாமல் என்னால் பார்க்க முடிகிறது. எனவே நாம் இது குறித்து முறையாக விவாதிக்க வேண்டும். சீனாவுக்கு ஒரு தெளிவான திட்டம் இருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது. டோக்லாம், லடாக்கில் அவர்களின் திட்டத்தின் உள்நோக்கத்தை நம்மால் காண முடியும். நாம் எதிர்கொண்டுள்ளதை குறைத்து மதிப்பிடாதீர்கள். இது இந்திய தேசத்திற்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தல். ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நாம் ஒரு பெரிய தவறைச் செய்துள்ளோம். நம் வெளியுறவுக் கொள்கையில் நாம் மிகப்பெரிய தவறைச் செய்துள்ளோம். அந்த தவறுகளை நாம் சரி செய்யவில்லை என்றால் அவ்வளவுதான். அவை என்ன தவறுகள்? அவை என்ன தவறுகளா? நான் இப்போதுதான் அது குறித்து உங்களுக்குச் சொன்னேன். நீங்கள் பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒன்றாக இணைய வைத்துள்ளீர்கள். நீங்கள் பாகிஸ்தானையும் சீனாவையும் ஒன்றாக கொண்டு வந்துள்ளீர்கள். இரண்டு வெவ்வேறு சக்திகள் என இருந்ததை ஒரே ஒருங்கிணைந்த ஆற்றலாக மாற்றியுள்ளீர்கள். என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் நீங்கள் இன்னும் அதை உணரவில்லை. நான் கூறுகிறேன், சீனர்களும் பாகிஸ்தானியர்களும் ஒன்றாக திட்டமிடுகிறார்கள். அவர்கள் வாங்கும் ஆயுதங்களை பாருங்கள். அவர்களின் செயல்பாட்டை பாருங்கள். அவர்கள் பேசும் விதத்தை பாருங்கள். அவர்கள் யாருடன் பேசுகிறார்கள் என்பதை பாருங்கள். நாம் ஒரு பெரிய தவறை செய்துவிட்டோம் என்பதை நாடாளுமன்றத்தில் நான் தெளிவாக கூறுகிறேன். சீனர்களுக்கு எதிராக நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். முற்றிலும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். நான் சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் சீனர்கள் விரைந்து செயல்படுவார்கள். நான் சொல்வதை நினைவில் கொள்ளுங்கள். நடக்கப் போகும் எதற்கும் நீங்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதனால்தான் ஒரு தேசமாக நாங்கள் இந்த உரையாடலை தொடங்கியுள்ளோம். நான் சொல்வதை காது கொடுத்து கேட்பது முக்கியம். ஏனென்றால் எங்களுக்கு அனுபவம் உள்ளது. எங்களுக்கு புரிதல் இருக்கிறது. உங்களுக்கு இவை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதை சரியாக புரிந்து கொள்ளும் முழுமையான புரிதல் கொண்டவர்கள் இதோ இங்கே உள்ளனர். எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.